இந்த கோவில்ல வந்து அந்த முதல் கல்வெட்டு, அதாவது கோவில் உருவாக்கப்பட்ட கல்வெட்டு எப்போ அப்படின்னு பாத்தீங்கன்னா கிபி ஆயிரத்தி நூத்தி முப்பத்தி ஏழு. இறுதியா கிடைத்த கல்வெட்டு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கிபி ஆயிரத்தி இருநூத்தி எண்பத்தி ஏழு. அப்போ கிட்டத்தட்ட ஒரு நூத்தி ஐம்பது ஆண்டுகள் வந்து இந்த கோவில் வந்து வழிபாட்டுல இருந்த ஒரு தலம் தான். வணக்கம் மக்களே. ஆஹ் லிங்கத்தை தேடிய நமது பயணத்துல பாத்தீங்கன்னா கடந்த காணொலியில நம்ம களத்தூர் கிராமத்துல இருக்கிற ஒரு லிங்கத்தை போட்டிருந்தோம். அந்த லிங்கத்துக்கு பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய, அதாவது உங்க உதவியலால ஒரு அந்த இடத்துல ஒரு கோவிலே எழுப்பப்பட்டிருக்கு. அதே நம்பிக்கையில தான் இந்த காணொலியும் நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த காணொலியும் நாங்க பதிவு பண்றோம். நான் உட்கார்ந்துருக்கிற இடம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூன்று பாண்டிய மன்னர்கள் வந்து அமர்ந்த இடம். அப்படிப்பட்ட ஒரு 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 பிரம்மாண்டமான ஒரு இடத்துல தான் இருக்கேன். ஆனா இப்போ இந்த இடம் வந்து ரொம்பவுமே சிதிலமடைஞ்சிருக்கு. மூன்று பாண்டிய மன்னர்கள் அப்படின்னு நான் சொன்னேன்ல, அந்த மூன்று பாண்டிய மன்னர்களோட கல்வெட்டுக்கள் இந்த கோவில்ல இருக்குது. சொல்லப்போனா நூத்தி ஐம்பது ஆண்டுகள், அதாவது நூத்தி ஐம்பது ஆண்டுகள் வழிபாட்டுல இருந்த ஒரு தலம் இது. நான் சொல்லலைங்க, கல்வெட்டு சொல்றது. அப்போ அப்படி இருந்த ஒரு இடம் இந்த மாதிரி பார்க்கும்போது நமக்கு ரொம்பவுமே வேதனையா இருக்குது. அந்த கல்வெட்டுக்கள்லாம் எங்க இருக்குது? இந்த கோவில்ல தான் இருக்குது. வாங்க அந்த கல்வெட்டுக்களை முத போய் பார்க்கலாம்.
இவ்வளவு ஒரு பாரம்பரியமிக்க ஒரு சிவன் கோவில் தற்போது இடிந்த நிலையில இருந்தாலும் மிகவும் பாரம்பரியமிக்க இந்த கோவில் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தா விருதுநகர் மாவட்டம் செந்நெல்குடி அப்படின்ற ஒரு அழகிய கிராமத்துல ஊரோட ஒதுக்குப்புறத்துல தான் இருக்குது. இந்த கோவில்ல மொத்தம் மூன்று பாண்டிய மன்னர்களோட கல்வெட்டுக்கள் இடம்பெற்றுள்ளது. முதலாவது கல்வெட்டு என்னன்னு பார்த்தா மாறவர்மன் பராக்கிரம பாண்டிய மன்னரோட ஏழாவது ஆட்சி ஆண்டு கல்வெட்டு. இந்த கல்வெட்டுல தான் இந்த கோவில் கட்டப்பட்ட ஒரு தகவல் நமக்கு கிடைக்குது. அதாவது கிபி ஆயிரத்தி நூத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு இந்த கோவில் கட்டப்பட்டுள்ளது. இரண்டாவது கல்வெட்டு என்ன அப்படின்னு பார்த்தா மாறவர்மன் சுந்தர பாண்டியரோட பத்தாவது ஆட்சி ஆண்டு கல்வெட்டு. அதாவது கிபி ஆயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த கோவிலுக்கு மாறவர்மன் சுந்தர பாண்டியன் திருப்பணி ஒண்ணு செஞ்சிருக்கிறாரு.
மூன்றாவது கல்வெட்டு என்னன்னு பார்த்தா மாறவர்மன் விக்ரம பாண்டியரோட நான்காவது ஆட்சி ஆண்டு கல்வெட்டு. அதாவது கிபி ஆயிரத்தி இருநூத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு மாறவர்மன் விக்ரம பாண்டியன் இந்த கோவிலுக்கு கொடைதானம் ஒண்ணு வழங்கியிருக்காரு. அப்போ சுமார் நூத்தி ஐம்பது ஆண்டுகள் உள்ள பாரம்பரியம் இந்த கல்வெட்டு வழியா நமக்கு கிடைக்குது.
நிறைய கல்வெட்டுகள் வந்து என்னென்ன கல்வெட்டுகள், அதுல என்னென்ன செய்திகள் இருக்குன்னு நீங்க பார்த்துருப்பீங்க. ஆஹ் இதுல அதாவது மூலவருக்கு அந்த கருவறைக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஆஹ் சுந்தர பாண்டியர், ஆஹ் பாண்டிய மன்னர் சுந்தர பாண்டியரோட கல்வெட்டு இருக்கு. இதுல பார்த்தீங்கன்னா தெரியும். ஆஹ் திரிபுவன சக்கரவர்த்தி போட்டு இங்க வந்து சோநாடு வழங்கி அருளிய சுந்தர, அங்க இருக்கு பாருங்க, சுந்தர பாண்டிய தேவ ஆட்சி ஆண்டு அப்படின்னு போட்டு இங்க பாத்தீங்கன்னா பத்தாவது ஆட்சி ஆண்டு, அதாவது சுந்தரபாண்டியரோட பத்தாவது ஆட்சி ஆண்டு கல்வெட்டு வந்து இங்க இருக்குது. அப்ப என்னன்னா, அப்போ யோசித்து பாருங்க, ஒரு ஒரு சோழர்களோட நாடையே திருப்பி கொடுத்த சுந்தர பாண்டியர் வந்து இந்த இடத்துல இங்க வந்து திருப்பணி பண்ணியிருக்காரு இந்த கோவிலுக்கு. அப்ப இது எவ்வளவு பெரிய ஒரு கோவிலா இருந்திருக்கும் பாருங்க. இன்னைக்கு ஆனா இந்த கோவிலோட நிலைமை எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த கோவில்ல வந்து அந்த முதல் கல்வெட்டு, அதாவது கோவில் உருவாக்கப்பட்ட கல்வெட்டு எப்போ அப்படின்னு பாத்தீங்கன்னா கிபி ஆயிரத்தி நூத்தி முப்பத்தி ஏழு. இறுதியா கிடைத்த கல்வெட்டு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கிபி ஆயிரத்தி இருநூத்தி எண்பத்தி ஏழு. அப்போ கிட்டத்தட்ட ஒரு நூத்தி ஐம்பது ஆண்டுகள் வந்து இந்த கோவில் வந்து வழிபாட்டுல இருந்த ஒரு தலம் தான். அது வந்து கல்வெட்டு செய்தி வழி. ஆனா இங்க இருக்கிற சிலைகளா இருந்தாலும் சரி எதுவுமே இங்க வந்து கிடையாது, எல்லாமே களவாடப்பட்டிருக்குது. நாங்க வெளியில வரும்போது ஒரு அம்மா கிட்ட கேட்டது அப்படி என்ன அப்படின்னா, இந்த மாதிரி இங்க இந்த கோவில் எதுவும் லிங்கம் இல்லையா அப்படின்ற மாதிரி எதுவும் கேட்கும்போது என்ன சொன்னாங்கன்னா, இல்லப்பா இங்க எதுவும் இல்லை, ஆனா இந்த ஊருக்கு நீங்க உள்ள இந்த ஊருக்கு முன்னாடி வரும்போதே பாத்தீங்கன்னா ஒரு பழமையான லிங்கம் வந்து இந்த மாதிரி நம்ம அந்த கம்மா கரையை ஒட்டி இருக்குது, நீங்க அங்க போய் பாருங்கன்னு சொன்னாங்க. நாம இப்ப அந்த லிங்கத்தை தான் போய் பார்க்க போறோம். வாங்க போய் பார்க்கலாம்.
அந்த அம்மா சொன்ன மாதிரியே சென்னல்குடியோட ஊரோட தொடக்கத்துக்கு நாம வந்திருந்தோம். அங்கதான் நாம இந்த பழமையான லிங்கத்தை பார்த்தோம். இந்த லிங்கம் நிச்சயம் பாண்டிய மன்னர்களால் செய்யப்பட்ட லிங்கம்னு நாம சொல்ல முடியும். ஏன் அப்படின்னு பார்த்தா, இங்க இருக்கிற அந்த சதுர வடிவ ஆவுடை. பொதுவா பாண்டியர்கள் மட்டும்தான் லிங்கம் வடிவமைக்கும் போது சதுர வடிவ ஆவுடைய பயன்படுத்துவாங்க. இங்க உள்ள லிங்கம் கிட்டத்தட்ட ரெண்டரை அடி அகலம் கொண்ட ஒரு மிகப்பெரிய சதுர ஆவுடைய கொண்டிருக்கு. இது நிச்சயம் பாண்டிய மன்னர்களால் செய்யப்பட்ட லிங்கம்னு நம்மளால எளிதா சொல்ல முடியுது. இந்த லிங்கம் இதுக்கு முன்னாடி எங்க இருந்துச்சு அப்படின்னு பார்த்தா, இந்த லிங்கம் இருக்கிற இப்போ இருக்கிற இடத்துக்கு பக்கத்திலே, அதாவது அவருக்கு பின்னாடியே இருக்கிற ஒரு பெரிய கண்மாயில தான் இந்த லிங்கத்தை தோண்டி எடுத்திருக்காங்க. சுமார் பதினைந்து வருடங்களுக்கு முன்னாடி இந்த கண்மாயை தூர்வாரும் பொழுது இங்கிருந்து தான் லிங்கமும் நந்தியையும் வெளியில எடுத்திருக்காங்க. அப்போ லிங்கத்தையும் நந்தியையும் இந்த கண்மாயில போட்டது யாரு? செவிவழி தகவலா நமக்கு கிடைத்தது என்ன அப்படின்னா, பாண்டியர்கள் வசம் இந்த sennelkudi இருந்த வரைக்கும் இங்க சிவ வழிபாடு தொடர்ந்து நடைபெற்றிருந்திருக்கு. பின்னாடி வந்த நாயக்கர்கள் காலத்துல சிவ வழிபாடு கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிருக்கு. எனவே லிங்கத்தையும் நந்தியையும் இந்த கண்மாயில தூக்கி போட்டதா சொல்லப்படுது. ஆனா பதினைந்து வருடங்களுக்கு முன்னாடி இந்த sennelkudi மக்களால இந்த லிங்கமும் நந்தியும் மீட்டெடுக்கப்பட்டு இந்த கண்மாய்க்கு அருகிலேயே பிரதிஷ்டையும் செஞ்சு வச்சிருக்காங்க. ஆனா வருத்தப்படக்கூடிய விஷயம் என்னன்னா, லிங்கமும் சரி நந்தியும் சரி இன்னமும் வெட்ட வெளியில மேற்கூரை இல்லாம வெயில்லையும் மழையிலையும் காஞ்சிக்கிட்டே தான் இருக்குது. லிங்கம் பொதுவா அதோட முழு பாகமும் வெளியில இருக்கணும்னு தான் சொல்றாங்க. அப்படி இருந்தா மட்டும்தான் அந்த ஊருக்கே நல்லது நடக்கும்னு சொல்றாங்க. ஆனா இங்க யாரும் லிங்கத்தை தூக்கிட்டு போயிடக்கூடாது அப்படின்ற காரணத்துக்காக என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஆவுடையோட சேர்த்து சிமெண்டையும் சேர்த்து பூசிட்டாங்க. இப்போ நாம லிங்கத்தை வெளியில எடுத்து தான் மறுபிரதிஷ்டை பண்ணணும். அதே வேளையில இங்க இருக்கிற நந்தி முற்றிலும் சிதலம் அடைஞ்சிருச்சு. அதோடைய முகம், உடல் எல்லா பாகங்களையும் சிதைச்சிட்டாங்க. அதனால இந்த நந்தியை நாம பெரிதளவுல பயன்படுத்த முடியாது. இப்போ விஷயத்துக்கு வருவோம். இந்த லிங்கத்துக்கும் அந்த கோவிலுக்கும் என்ன தொடர்பு? முதல் தொடர்பு என்ன அப்படின்னு பார்த்தா, இந்த லிங்கத்தை சுற்றி பழமையான கோவில், ஒரு சிவன் கோவில் இருக்கு அப்படின்னா அது அந்த கோவில் மட்டும்தான். அதே வேளையில அந்த கோவிலை சுற்றி பழமையான லிங்கம் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தா அது இந்த லிங்கம் மட்டும்தான்.
இந்த லிங்கம் சதுர வடிவ ஆவுடை பாண்டியர்களோட லிங்கம். அதே வேளையில அங்க பாண்டியர்களோட கல்வெட்டு. இந்த இரண்டையும் பொருத்தி பார்த்தா ஒரு மிகப்பெரிய வரலாறு நமக்கு கிடைக்க தான் செய்யுது. கல்வெட்டு செய்திப்படி இந்த ஊர் இன்னைக்கு செந்நெல்குடி அப்படின்னு அழைச்சாலும் அன்னைக்கு பாண்டியர்கள் இந்த ஊரை எப்படி அழைச்சிருக்காங்கன்னா சோநாட்டு முல்லை சூடினன் ராஜமாணிக்க நல்லூர் அப்படின்னு அழைச்சிருக்காங்க. அதே வேளையில இங்க இருக்கிற சிவபெருமான் இந்த லிங்கத்தோட பெயர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா திருப்பொதி இழுவுடையார். நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு காலத்துல பாண்டிய மன்னர்கள் பிரதிஷ்டை செஞ்சு பாண்டிய மன்னர்களால பூஜை செய்யப்பட்ட ஒரு லிங்கம் இன்னைக்கு சாலையோட ஓரத்துல கேட்பாரற்று கிடக்குது.
அந்த லிங்கத்தை நம்ம பார்க்கும்போதே தெரியுது அது பாண்டியர்கள் காலத்து லிங்கம்னு. ஏன் அப்படி சொல்றோம்னா, அந்த சதுர வடிவ ஆவுடை, அப்படிப்பட்ட ஒரு பழமையான லிங்கம். எங்களோட அனுமானம் சரியா இருந்தா இந்த கோவில்ல இருந்த லிங்கம் தான் இப்போ வந்து அங்க இருக்குது. ஆஹ் கோவிலை பெரிதளவுல நம்மளால பாதுகாக்க முடியாது, ஏன்னா முற்றிலும் சிதிலம் அடைஞ்சிருக்கு. ஆனா நாம வந்து நிச்சயம் வந்து அந்த லிங்கத்தை நம்மளால பாதுகாக்க முடியும். அந்த லிங்கம் வந்து இப்ப சாலையோட ஓரத்துல இருக்குது. அந்த லிங்கத்தை மீட்டெடுத்து நம்ம எதாவது பண்ண முடியும். இந்த காணொலியை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. எப்படி அந்த காணொலிக்கு ஒரு நிறைய பேர் ஷேர் பண்ணி அந்த களத்தூர்ல உள்ள லிங்கத்துக்கு ஒரு நல்ல விஷயம் செஞ்சீங்களோ அது மாதிரி இதையும் ஷேர் பண்ணி அந்த லிங்கத்தை நம்ம காப்பாற்றுவோம். அதாவது கோவிலை காப்பாற்ற முடியலனாலும் பாண்டியர்கள் வைத்த பிரதிஷ்டை செய்த வணங்கிய அந்த லிங்கத்தை நாம பாதுகாக்கணும். இந்த காணொலியை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. அதுவே ஒரு மிகப்பெரிய பாக்கியம்னு நான் நினைக்கிறேன். அடுத்து வேற ஒரு நல்ல காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.